விதவையின் வழித்துணை, கண்ணீர் வரவழைத்த கதை. தலையில் இடி விழுந்தாற்போல் நிலை குலைந்து உட்கார்ந்திருந்தார் பரசுராமன். மகாவுடன் வாழ்ந்த 40 ஆண்டு தாம்பத்திய வாழ்க்கை இப்படி சட்டென ஒரு நொடியில் முடிந்துவிடும் என அவர் நினைத்து கூட பார்க்கவில்லை. சாதாரண காய்ச்சல் என்றுதான் மகாலட்சுமியை மருத்துவமனையில் சேர்த்தார் பரசுராமன். பரிசோதனைகள் செய்ததில் இரத்த ஓட்டம் பாதிக்கப்பட்டு அவருடைய இரு சிறுநீரகங்களும் செயலிழந்து வருவதாகவும் அதைத் தொடர்ந்து மற்ற முக்கிய உள் உறுப்புகளும் செயலிழக்கும் அபாயம் இருப்பதாகவும் மருத்துவர்கள் சொன்னபோது அதிர்ந்து போனார் பரசுராமன். அறுவை சிகிச்சைகள் பலனளிக்காது. அறுவை சிகிச்சையின் போதே மகாலட்சுமி இறந்து போகும் வாய்ப்பும் அதிகம் என்று டாக்டர்கள் அறிவித்த போது அவர் துடித்து போனார். உணர்விழந்த நிலையில் ஐசியூவில் மகாலட்சுமி நினைவிற்கு வந்த கடவுள்களையெல்லாம் மனதிற்குள்ளாக வேண்டிக் கொண்டவாறு மருத்துவமனையே கதி என கிடந்தார் பரசுராமன். நாள் கணக்கு போய் மணிக்கணக்கும் போய் எந்த நிமிஷமும் மகாவின் உயிர் பிரியக்கூடும் என டாக்டர்கள் கைவிரித்து விட்டனர். அவர்கள் விதித்த கெடுபடியே மகாலட்சுமி சுய உணர்வு திரும்பாமலேயே உயிர் நீத்தாள். கதறி அழுத பரசுராமனை யாராலும் ஆறுதல் சொல்லி தேற்ற முடியவில்லை. அவருக்கு 3 மகன்களும் ஒரு மகளும் இருக்கின்றனர். அவர்களுக்கு அவரவர்களுடைய குடும்பம் பிரச்சனைகள். மூத்தவன் முரளி அமெரிக்காவாசி. அடுத்தவன் சங்கர், அவனுக்கு டெல்லியில் வேலை. அங்கேயே ஒரு சீக்கிய பெண்ணை காதலித்து கல்யாணமும் செய்து கொண்டவன். மூன்றாம் அவன் ரவியும் கடைக்குட்டி மகள் கனகாவும் கல்யாணமாகி சென்னையிலேயே செட்டிலாயிருந்தன. பரசுராமனும் மகாவும் தனியே ஒரு அபார்ட்மெண்டில் ஒருவருக்கொருவர் துணையாக வசித்து வந்தனர். அம்மா இறந்த செய்தி கேட்டு பிள்ளைகள் பதறி அடித்து ஓடி வந்தனர். தாயின் பிரிவு மகன்களை விட மகளையே அதிகம் பாதித்தது. பெண் பிள்ளையாயிற்றே. அம்மாவின் உடலை கட்டிப்பிடித்து கதறி கதறி அழுதாள் கனகா. பரசுராம் கண்ணீரை கட்டுப்படுத்த முடியாமல் அழுது கொண்டிருந்தார். அவளுடைய இழப்பை அவரால் ஜீரணிக்க முடியவில்லை. அடியே மகா, எத்தனை சுயநலம் டி உனக்கு! நீ சுமங்கலியாய் போகிறதற்காக என்னை இப்படி அநியாயமாக கவனிப்பாரற்று தனியே விட்டுவிட்டு போயிட்டியே. உனக்கு இன்னும் 60 வயது கூட ஆகலையே, அதுக்குள்ள என்னடி அவசரம்? எல்லோரையும் முந்திக் கொண்டு அவசர அவசரமாய் போயிட்டியே. போறதுதான் போன, உன்னோடையும் கூட்டி போயிருக்க கூடாதா? கண்ணீர் விட்டு கதறி கொண்டிருந்தார் பரசுராமன். மகாவுக்கு எப்பவுமே மனசுக்குள் ஒரு ஆசை, பூவும் பொட்டுமாய் சுமங்கலியாய் போய்விட வேண்டும் என்று. உங்களுக்கு முன்னாடியே நான் போய் சேர்ந்துட்டேனுங்க என்பாள். பரசுராமனுக்கும் மனசுக்குள்ள அந்த எண்ணம்தான், மகாவை நல்லபடியாய் வழி அனுப்பிவிட்டு தான் போக வேண்டும் என்று. அவருக்கு பின் நம் பிள்ளைகள் எப்படி இருப்பார்? சூழ்நிலைகள் யாரை எப்படி மாற்றும் என்று யாரால் சொல்ல முடியும் என்று நினைத்தார். ஆனால் இப்பொழுது மகாவின் இழப்பு அவரை அதிர வைத்திருந்தது. ஒளி வெள்ளத்தில் திளைத்திருந்தவரை திடீரென்று கரிய இருள் சூழ்ந்து கொண்டதைப் போல இருந்தது. தவித்துதான் போனார். மகா என்ற மகாலட்சுமியின் காரியங்கள் முடிந்தன.
வந்தவர்கள் எல்லோரும் போயாயிற்று. மகன்களும் மகளும் தான் பாக்கி. கொஞ்ச காலத்தில் வீடே வெறிச்சோடிதும் மகா, நீ இல்லாத இந்த வாழ்க்கை இனி எனக்கு எப்படி இருக்கும்? மகாவும் அவரும் வாழ்ந்த அறையில் ஈசி சேரில் அமர்ந்து மனசுக்குள் புலம்பிக் கொண்டிருந்தார். ஆலில் மகன்களும் மகளும் கூடி அமர்ந்து பேசிக் கொண்டிருப்பது அவர் காதில் விழுந்தது. அவரை பற்றிய பேச்சு என்பதால் கவனம் அதில் பதிந்தது. முரளி அண்ணா, அப்பாவை இப்போ என்ன செய்யறது? இனிமே அவரை யார் பார்த்துப்பா? அண்ணனை பார்த்தபடி மெதுவாக பேச்சை ஆரம்பித்தான் சங்கர். என்ன பண்றது? அதேதான் நானும் நேற்றிலிருந்து யோசிச்சுட்டு இருக்கேன் பதிலளித்தான் முரளி. அவர்களை பெற்று வளர்த்து ஆளாக்கிய அப்பா திடீரென்று அவர்களுக்கு ஒரு பிரச்சனையாகி போனார். இதில் யோசிக்க என்னன்னா இருக்கு? பேசாம அப்பாவை நீ ஒரு 6 மாசத்திற்கு உன்னோட அமெரிக்கா கூட்டிட்டு போய் வச்சுக்கோ. அவருக்கும் ஒரு மாற்றமா இருக்கும். அதன் பின் என்ன செய்யலாம்னு முடிவு செய்வோம் யோசனை சொன்னார் சங்கர். நோ நோ, என்னடா பேசுற நீ? அப்பா ஏற்கனவே ஹார்ட் பேஷண்ட், ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கார். அவரை அவ்வளவு தூரம் கூட்டிட்டு போறது சரியா படலை எனக்கு. அங்கத்திய சூழ்நிலை அவருக்கு ஒத்துக்காது. ஏன் நீதான் அப்பாவை கொஞ்ச நாளைக்கு உன்னோட டெல்லிக்கு கூட்டிட்டு போயேன்? ஆமா ஆமா, அதுவும் சரியான யோசனை தான் சங்கர் அண்ணா, அப்படியே செஞ்சுடு ரவி ஆமோதிக்க. என்னங்கடா நிலைமை புரியாம பேசுறீங்க? என் மனைவி பஞ்சாபி பொண்ணு, அவளுக்கு நம்ம ஊர் மாதிரி எல்லாம் சமைக்க தெரியாது. அவ எதையாவது சமைச்சு போட அப்பா அதை சாப்பிட்டு போய் ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆச்சுனா எங்க வீடு அவருக்கு சரிப்பட்டு வராது. பஞ்சாபி மனைவி மீது பழியை போட்டு தப்பித்து கொண்டான் சங்கர். அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? அப்பாவின் நிலை பற்றிய உண்மையான கரிசனத்தோடு கேட்டாள் கனகா. அப்பா இருந்த இருப்பென்ன, வாழ்ந்த வாழ்க்கை என்ன, இப்படி ஒரு நிமிஷத்துல எல்லாம் மாறி போய் விட்டதே. நினைத்து பார்த்திருப்பாளா அம்மா? மனசுக்குள் மருகினாள் கனகா. ரவி அண்ணா, நீ ஒருத்தன் தான் பாக்கி, நீ என்ன சொல்ல போற? கடைசி அண்ணன் என்ன சொல்ல போகிறானோ என்று கவலையோடு அவனை பார்த்து கேட்டாள் கனகா. என்ன கனகா, ஒன்னும் தெரியாத மாதிரி பேசுற? என் மனைவிக்கு இப்போதான் ஆபீசரா ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு. காலை 8 மணிக்கு போனா ராத்திரி 8 மணிக்கு தான் வரா. ஆபீஸ்ல அவளுக்கு வேலை அவ்வளவு டைட். ஆபீசர் ஆயிட்டதால பெரிய பொறுப்பு. எனக்கோ ஊர் சுத்துற மார்க்கெட்டிங் வேலை. என் பொழப்பு நாறிட்டு இருக்கு. இந்த லட்சணத்துல அப்பாவை நான் எப்படி? வேணும்னா அப்பாவை டீசென்டான ஒரு முதியோர் இல்லத்துல சேர்த்துடுவோமா? நல்லா கவனிச்சுப்பாங்க. அப்பாவுக்கும் கம்பெனி கொடுக்க அங்க நிறைய பேர் இருப்பாங்க. நாம் நேரம் கிடைக்கும் போது அப்பப்போ அப்பாவை பார்த்துட்டு வரேன். என்ன ஓகேயா? பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கண்டுவிட்ட மாதிரி மற்றவர்களின் ஒப்புதலை எதிர்நோக்கினான் ரவி. நல்லா இருக்குன உன் யோசனை. நாம் பேசுவது நம்மை பெற்று வளர்த்து ஆளாக்கின அப்பாவை பற்றி, யாரோ வீதியில் போற வக்கத்த மனுஷரை பற்றி இல்ல. அப்பாவோட அந்தஸ்து என்ன, நிலை என்ன? அவர் நினைச்சா 2-3 முதியோர் இல்லங்களையே கூட வைத்து நிர்வாகிக்கலாம். அவருக்கு இப்ப தேவை ஒரு முதியோர் இல்லம் இல்ல, நம்முடைய பரிபூர்ண அன்பும் ஆதரவும் பாசமும் அரவணைப்பும் தான். அம்மா போன பின் தனி மரமா நிக்கிற அப்பாவுக்கு பிள்ளைகள் நீங்க ஆதரவா இருக்க வேண்டாமா? இப்படி ஆளுக்கு ஆளுக்கு சாக்கு சொல்லி நழுவ பார்க்கிறீங்க.
நீங்க எல்லாம் என்ன பிள்ளைகள், வெளியில தெரிஞ்சா வெட்கக்கேடு. ஆத்திரம் தாங்க மாட்டாமல் கண்ணீருக்கிடையே கத்திவிட்டாள் கனகா. போதும் நிறுத்துடி, இவ்வளவு பேசுறியே, அப்பாவை நீதான் கொண்டு போய் வச்சுக்கிறது. நீயும் அவருக்கு மகள் தானே, எங்களுக்கு இருக்கிற கடமையும் பொறுப்பும் உனக்கும் இருக்கும் தானே? கோபத்தோடு திரும்பி கேட்டான் அமெரிக்கா அண்ணன். கரெக்டா சொன்னேன்னா மற்ற இரு அண்ணன்மார்களும் அதை ஆமோதித்தனர். எனக்கும் பொறுப்பு இருக்குன்னு, ரொம்பவும் இருக்கு. இந்த நிமிஷமே அப்பாவை கூப்பிட்டு போக தயாராவே இருக்கேன். உங்க அப்பாவை இந்த நேரத்துல தனியா விட்டுட்டு போறது சரியில்லை. அவரை உன்னோடு நம் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருன்னு என் வீட்டுக்கார் சொல்லிட்டு தான் போனார். ஆனா தடி தடியா 3 பிள்ளைகள் இருக்கும் போது பொண்ணு வீட்டுல போய் அப்பா தங்கினா ஊர் உலகம் என்ன சொல்லும்? அப்பாவோட தன்மானம் தான் அதுக்கு இடம் கொடுக்குமா? தங்கை கனகாவின் கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாம 3 அண்ணன்மார்களும் மௌனமாயினர். இப்போ அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம், நல்லா யோசிச்சு காலையில் ஒரு முடிவுக்கு வரலாம் என்ற பிரச்சனைக்கு தற்காலிகமாக ஒரு கமா போட்டான் முரளி. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த பரசுராமன் துடித்து போனார். மறுநாள் காலை அப்பாவை தேடி கையில் ஒரு பெட்டியுடன் கால் டாக்ஸியில் வந்திறங்கிய அந்த பெண்ணுக்கு மகாவின் வயதுதான் இருக்கும். பார்க்க லட்சணமாக இருந்தாள். அப்பா இருக்காரா? மிக உரிமையோடு கேட்டபடி உள்ளே நுழைந்த அவரை வரவேற்று அமர சொன்னாள் கனகா. அப்பா, உங்களை பார்க்க யாரோ வந்திருக்காங்க, வாங்க யமுனா. வந்தவரை கரம் கூப்பி வரவேற்றார் பரசுராமன். அந்த பெண்ணும் எழுந்து நின்று வணக்கம் கூறினார். கனகா, இவங்களுக்கு காஃபி கொண்டு வா. அப்படியே முரளி, சங்கர், ரவியையும் வர சொல்லு. அனைவரும் வந்து அமர பரசுராமன் பேச ஆரம்பித்தார். அவருடைய முகத்தில் அசாதாரண தெளிவும் உறுதியும் தெரிந்தது. இவங்க யமுனா அறிமுகப்படுத்திவிட்டு தொடர்ந்து பேசினார் பரசுராமன். யமுனா என்னுடைய பழைய காலேஜ் மேட். விதிவசமா பல வருஷங்களுக்கு பின் சமீபத்தில் லைப்ரரியில் இவங்களை சந்தித்தேன். இவங்களோட கணவர் ஆர்மியில் லெப்டினன்ட் கர்னல். காஷ்மீரில் நடந்த சண்டையில் he lost his life. No children, so she is alone சொல்லிவிட்டு சற்று நிறுத்தினார். சேர்ந்து வாழ நினைப்பது அதன்படியே வாழ்றதும் சகஜம்தான்னு. நீண்ட தூரம் பஸ், ரயில், விமானத்தில் தன்னந்தனியாய் பயணிக்கும் போது அக்கம் பக்கத்தில் அமர்ந்திருப்பவரோடு அளவளவாகி கொண்டிருக்கையில் பயணத்தின் சலிப்பும் சோர்வும் நமக்கு தெரியாது. உங்க அம்மா மகா இல்லாமல் தனியா நான் போகவிருக்கும் நெடும் பயணத்தில் யமுனா மேடம் என்னோடு பக்கத்து இருக்கையில் அமர்ந்த பயணிக்கிற ஒரு சக பயணி. ஒருவருக்கொருவர் ஆதரவாய் வழித்துணையாய் இருப்போம், அவ்வளவுதான். அதற்கு மேல் ஒன்றுமில்லை. நான் எடுத்திருக்க இந்த முடிவை என் மகாவின் ஆத்மாவும் மனப்பூர்வமாய் ஏற்றுக்கொள்ளும் என நான் உறுதியாய் நம்புகிறேன். அவள் இல்லாம நான் தனியா கஷ்டப்படுறதை அவளால் தாங்கிக்க முடியாது. அப்பாவை என்ன பண்றது என்ற கவலை ஏதும் இல்லாம இனிமே நீங்க நிம்மதியா சந்தோஷமா அவங்க அவங்க வேலைகளை பார்க்கலாம். ஓகே. ஏராளமான குற்ற உணர்வு மனதை வாட்டினாலும் அப்பா சரியான நேரத்தில் சரியான முடிவை தான் எடுத்திருக்கிறார் என்று நினைத்த பிள்ளைகளின் மனதில் அப்பா பரசுராமனை பற்றிய மதிப்பு பல மடங்கு உயர்ந்தது. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.